கழகத் தலைவர் அவர்களுக்கும் மற்றும் மாவட்ட கழக செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள், வணக்கத்திற்குரிய மேயர் மற்றும் கழகத்தின் அனைத்து நிர்வாகிகளுக்கும் இனிய மாலை வணக்கம். இந்தியா கூட்டணி என்று ஒன்று அமைவதற்கு முக்கிய காரணமாக விளங்கிக் கொண்டிருப்பவர் நமது கழகத் தலைவர் அவர்கள்தான். அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அவருடைய பிறந்தநாள் மார்ச் ஒன்றாம் தேதி வட மாநிலங்களிலிருந்து தலைவர்களை அழைத்து அவருடைய பிறந்தநாள் கொண்டாட்டத்தை ஒரு ஆரம்பமாக இந்த இந்தியா கூட்டணி அமைவதற்கு மல்லிகார்ஜுன் கார்கே, ஃபரூக் அப்துல்லா, தேஜஸ்வி யாதவ், அகிலேஷ் யாதவ் இவர்களை அழைத்து காங்கிரஸ் இல்லாத கூட்டணி என்று இருந்தால் அது பாஜக வெற்றி பெறுவதற்காகத்தான் அமையும். அதனால் காங்கிரசுடன் இணைந்து ஒரு மாபெரும் கூட்டணியை அமைக்க வேண்டும் என்று கூறி அதை இந்த ஒரு வருடத்திற்குள் செயல்படுத்தி முடித்து முடித்திருக்கிறார். அதே போன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் ஒன்றாம் தேதி நமது கழக தலைவர் அவர்கள் பாண்டிச்சேரி உட்பட நாம் நாற்பது தொகுதிகளை வென்றால் மட்டும் போதாது, என்னுடைய பிறந்தநாள் பரிசாக நான் கேட்பது இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று அவர் ஒரு பிறந்தநாள் பரிசை கேட்டிருக்கிறார். அதற்காக நாம் நமது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டை பாசிச பாஜக ஆட்சியில் ஆரம்பித்தோம். ஆனால் ஜூன் மூன்றாம் தேதி அதை முடித்து நான்காம் தேதி நூத்தி ஓராம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் பொழுது இந்தியா கூட்டணி ஆட்சியில் அமர்வதற்காக நாம் அனைவரும் உழைத்து மற்ற மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதிலும் இருக்கும் அனைத்து உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் அனைவரிடமும் இந்தியா கூட்டணிக்காக பிரச்சாரம் செய்து வட சென்னையில் எனக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புதிய இந்தியாவை அமைக்க நம் தளபதி அழைக்கின்றார். ஜனநாயகம் காக்க நம் தளபதி அழைக்கின்றார். இன்றைக்கு எட்டு திக்கும் கேட்கின்ற குரல் நம் தளபதி தலைவர் ஸ்டாலின் அழைக்கின்றார் என்ற குரல் திசையெங்கும் பரவட்டும். இன்றைக்கு வடசென்னை நாடாளுமன்றத்திலும் Tiruvallur நாடாளுமன்றத்திலும் ஒலிக்கட்டும் என்று கூறி அன்பு தலைவர் நம் உயிரினும் மேலான தலைவர் அவர்களை பரப்புரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.